வண்டி காளைகள் பாருங்கள், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஜோடி வண்டி காளைகள் இருக்குதுங்க. நல்லா சூப்பரான வண்டி மாடுங்க எல்லாம் பாருங்கள், நல்லா ஹைட்டு.
ஏ போட்டோவில் உள்ளா நல்லா.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அப்படியே வாய் சொல்கிறேன்.
ஆ போட்டோவில் உள்ளா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க.
என்ன சமாச்சாரம் வாங்க முடியல, நல்லா வாங்கி என்ன சமாச்சாரம்? ஏன் குந்தாரப்பழத்தில் ரோடே இல்லை.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க வண்டி மாடுங்க. எல்லாம் எந்த ஊர் மாடுங்கண்ணா?
நல்லா ஒசூர் பக்கம்.
ஆ இந்த பக்கம் ஒசூர் பக்கம். சரி சரி.
ஒரு போட்டோ நம்மளே
ஹாய் ஹாய் ஹாய். அப்படி அப்படியே போஸ்ட் பார்த்தா என்ன எம்ஜிஆர் போஸ்ட் மாதிரி இருக்குது.
ஆமாம், அப்படி பிடிக்கணும். எம்ஜிஆர் போச்சு, அவர் எம்ஜிஆர் கட்சிக்காரர் தான்.
சூப்பர் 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 சூப்பர்ண்ணா.
ரொம்ப கேட்டேன்னு சொல்லுனார் ஜனல் அண்ணா.
எல்லாம் எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
ஒன்று இருபது.
ஒன்று இருபது. பல்லெல்லாம் சரி போச்சுங்க.
ஐம்பத்தி உமா
அரை கடை. ஓகே ஓகே, அரை கடைங்க அது. ஒன்று இரு இருபது சொல்லியிருக்காங்களா ரேட்டு. ஜம்முன்னு இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை.
ஸோ இந்த பக்கம் ஒரு வண்டி மாடுங்க பாருங்க, நல்லா சரி சைஸில்ங்க. மயிலுங்க ரெண்டுமே. ஒன்று பிளாக் மிக்ஸ் ஆகிருக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் மிக்ஸ் ஆகிருக்கு. மயிலா கலர் தாங்க. கொம்பு பாருங்கள் எப்படி இருக்கு, அம்மா சைஸு கொம்புங்க அது. வேறு லெவலில் நம்மள கூட ஹைட்டாக இருக்குங்க. ஹைட்டு பாரு எப்படிங்க, கேமராவை தூக்கி காமிக்கிறேன். கொம்பு பாரு எப்படி இருக்கு, அம்மா சைஸ். எவ்வளோண்ணா சொல்லுவீங்க இது? இருபதா? ஒன்று இருபது. இது எந்த ஊர் மாடுண்ணா? மிட்டூர். இந்த திருப்பத்தூர் மிட்டூரா? ஓ சரி சரி சரி. நம்ம திருப்பத்தூர் சைடு தாங்க, மிட்டூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று இருபது ஒன்று இருபது சொல்லியிருக்காங்களா? நல்லா பெரிய சைஸ் மாடு.
பெரிய அதான் ஆம்பு டயர் வண்டி.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதாவது வண்டி காளைங்க எந்த அளவுக்கு நல்லா பெரிய காளைங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. பிள்ளை கலரில் இருக்குங்க, சூப்பராக.
நீ போய்க்கு வர இங்கே வரியா?
என்னண்ணா?
போய் கூட வரியா?
ஆ என்ன பல்லுண்ணா? சரி போச்சுங்களா? சரி போச்சுங்க. என்ன எவ்வளோண்ணா சொல்லியிருக்காங்க?
ஒன்று முப்பது சொல்கிறாங்க.
ஒன்று முப்பதுங்க. மாடு அந்த மாதிரி இருக்குது, நல்ல சைஸ் மாடுங்க.
எசமானா ரொம்ப நாளைக்கு ஓட்டலாம்.
ஆ ஆ ஆ பல்லெல்லாம் பல்லு சரி போச்சு.
அதெல்லாம் அதுக்கு மேலே வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதான் அதான் பல்லெல்லாம் சரி போச்சுங்க. ஒன்று முப்பது என்ன சொல்லியிருக்காங்களாம். ஆனால் வேறு லெவலில் நல்லா சைஸ் மாடுங்க, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. வண்டி காளைகள் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது மாடு. கொம்பெல்லாம் அவ்வளோ அழகாக சைனிங்காக சீவி அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று முப்பது சொல்லியிருக்காங்க அது ரேட்டு.
அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேன், ஆய் சொல்கிறேன். ஹாய், எந்த ஊர் ப்ரோ? காவேரிப்பட்டினம். இந்தியா காவாப்பட்டியா? Okay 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 okay. காவாப்பட்டிலேருந்து வந்திருக்காங்க. வாங்கிட்டீங்களா? வாங்கியாச்சா? Okay okay, thank you thank you. இதுவும் ஒரு வண்டி காளைகளை பாருங்க, செம்ம சைஸுங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பியை போயிட்டு கேட்போம் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. வேறு லெவலில் வண்டி மாடுங்க அது, தரமான வண்டி மாடுங்க. உங்களுக்கு பின்னாடி இருந்து பார்த்தாவே தெரியும் சைஸு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு லெவல் சைஸுங்க. ஓய்,
என்ன ஊருங்கண்ணா நீங்கள்?
நம்ம அந்த பக்கம் வாணியம்பாடி பக்கம்ண்ணா.
ஓ, வாணியம்பாடி பக்கம்.
ஆ
ஆ, மலையாம்பட்டா, வளையாம்பட்டா, நிம்பம்பட்டா, ஜவாதி.
ஜவாது மலை.
ஆ, ரைட் ரைட் பண்ணிட்டுக்கிறேன்.
பார்த்து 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 உண்மையா நல்லா நல்லா பெரிய சைஸ் மாடுங்க, வண்டி மாடு.
இல்லை இல்லை
எந்த ஊர் தம்பி இது?
ஒடுக்கு
ஒடுத்தூரா? ஆ சரி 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 சரி.
இல்லைடா, வாணியம்பாடிக்காரருக்கு ஒடுக்கு.
நம்ம ஊர் அந்த பக்கம் ஒடுக்கத்தூர் சைட்லேருந்து வந்திருக்காங்க. வண்டி மாடுங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
ஒன்று எண்பத்தஞ்சு சொல்லுவேன்.
ஒன்று எண்பத்தஞ்சுங்களா? ஆஹா, ஒன்று எண்பத்தஞ்சுங்க. இருக்கிற வண்டி மாடுல இதுதாங்க கொஞ்சம் ஹை ப்ரைஸு. மாடு வந்து நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. நல்லா அந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்தாக தாங்க இருக்கும். செம்ம சைஸுங்க மாடு. பாருங்கள் எவ்வளோ பாரியாக இருக்குது. ஹைட்டு வேறு ஹைட்டு, கொம்பெல்லாம் நல்லா நமக்கு மேலே இருக்குதுங்க மாடு. சரியான சைஸு. காளைகளை பார்க்கும் போதுமே நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ சைஸில் பெரிய சைஸ் மாடு வந்து இன்றைக்கி. ஆனால் போன வாரம் கொஞ்சம் கம்மி தாங்க. இந்த வாரம் தாங்க நான் வண்டி மாடு கொஞ்சம் வந்திருக்குங்க. சரியான சைஸ். ஒன்று எண்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க, செம்மையாக இருக்குது. ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் வணக்கம். நல்லா அள்ளிகார் மாடு மாதிரி இருக்குதுங்க சைஸு. நல்லா ஏற்காளைகள்னு நினைக்கிறேன். ஏற்காளைகளா வண்டி காளைகளா அவங்ககிட்டே கேட்டுருவோம்.
நீங்க என்ன
ஏர் மாடுங்களா இது வண்டி? ஏர் மாடுங்களா இது வண்டிக்கா? ஏர் மாடு தான். ஏர்லாம் பழகிட்டு இருக்கேன். ஆ okay okay okay. பல்லு ப்ரோ அது? பல்லு ரெண்டு நாலு.
என்ன பண்ண மாட்டேங்குது,
ஓகே, ரெண்டு பல்லு நாலு பல்லுங்க. ஏற்காளைகள், வண்டி காளை இல்லை, ஏற்காளைகள். நல்லா செம்மையாக சூப்பராக இருக்குதுங்க.
போட்டு நாம் போய் நாயாட சுத்தி மாடு வாங்கி
எப்படி இருக்கு பாருங்க, நல்லா செம்மையாக நல்லா ஹைட்டுங்க. இன்னும் ஹைட்டு வரும் மாடு. என்ன ப்ரைஸ் ப்ரோ சொல்லியிருக்கீங்க? என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க? ஒன்று பத்து. ரெண்டு ஒன்று நாலு ஒன்றுங்க. ஒன்று பத்து சொல்லியிருக்காங்கல்ல. நல்லா சரி ஹைட்டுங்க மாடு. செம்ம செம்மையாக இருக்குங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது.
அது கவரை மாத்திரா டேய்.
வேறு லெவலில் இருக்குங்க.
காசு கொடுக்குறான், நீ கவரை மாத்துறா.
இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வளர்ப்பு கன்றுகள். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ரேட்டுங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட்டு. கண்ணுக்கு வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே, கிடாரி குட்டிங்களை, காளை கன்று குட்டிங்க எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்காரு அண்ணன். சைஸ் வாரியாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வளக் வளர்க்குறதுக்கு உண்டான கன்றுங்களை வாங்கணும்னா இங்கே குந்தாரப்பள்ளியில் நிறைய கிடைக்கும். வேணுன்றவங்க வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கு டைரெக்டாக வந்தீங்கன்னா நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்கண்ணா? தருமபுரியா? அண்ணன் வந்து தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காரு. தருமபுரி வந்து தருமபுரிலேருந்து நிறைய வியாபாரிங்க வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ கண்ணுங்கள்லாம் பாருங்கள், எல்லாம் தருமபுரி மாடுங்கள்லாம் ஃபுல்லாக தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஃபுல்லாக. இந்த பக்கமும் அந்த வளர்ப்பு கண்ணுங்க வந்து நம்மளால் பார்க்க முடியும். வணக்கம் வணக்கம் ப்ரோ. ஸோ நிறைய வளர்ப்பு குட்டிங்க, கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் எல்லாமே வந்து கிடை கிடைக்கும். இது ஒரு ஜோடி பாருங்கள். இது பாரு சேம் ஜோடிங்க. அழகாக வீட்டில் வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குறதுக்கு இந்த கன்றுங்க வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. சின்ன கண்ணுலேருந்தே வாங்கிட்டு போய் வளர்த்தோம்னா நம்ம சூப்பராக செட் ஆகும், அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரே லெவலில் இருக்குது. ஏருக்கு பயன்படுத்திக்கலாங்க. எல்லாம் எவ்வளோண்ணா சொ ஜோடி?
ஜோடி ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஆ சரி, அதான் அதான் சரி சரி சரி.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
சூப்பர் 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 சூப்பருங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாம். இது என்ன கன்று? மைசூர் கண்ணுங்களா இல்லை மைசூர் கண்ணுங்க? மைசூர் கண்ணுங்க. இது நல்லா சூப்பராக இருக்குங்க. மயில பிளாக்கு மிக்சடு பாருங்க. இது ஒடுகத்தூர் லைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மாடு வந்து அந்த லைனில் வந்து ஓட்டிகிட்டு இருந்த மாடு தான். மாடு வந்து சேல்ஸ்க்கு வந்துருக்குதா குந்தாரப்பள்ளி சந்தைக்கு. ரேட்டு என்னன்னு தெரியல, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலையா ரேட்டு. ஸோ மாடு மட்டும் நிற்கிதுங்க. ரேட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க, எவ்வளோன்னு தெரியல. அவர் ஓனர் எங்கேயோ போயிருக்காராம். பாருங்க, இந்த காளையை தான் வந்து நம்ம இப்போ பார்த்தோம்னு நினைக்கிறோம். அங்கேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க.
சூப்பர் சூப்பர். ஒரு லட்சத்தி ஏழாயிரரூவா ஃபைனலாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டிங்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது கண்ணுக்குட்டி. வளர்ப்பு கன்றுகள் ஜம்முன்னு இருக்கா, சூப்பராக இருக்கா. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. வெற்றிவேல் ப்ரோ வணக்கம். முத்துப்பாண்டி ப்ரோ வணக்கம். காலை வணக்கம்.
வாங்க.
இது ஏதோ வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க இந்த மாடு.
நான் வரேன், நான் கொடுக்க சந்தோஷமா. எங்க கையில வாங்கி போ, நல்லா
இப்போ ஃபைனலாக முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க. நல்லா இல்லை,
ஒண்ணு ஏழு தான் ஆயிரம் தான் தருங்க.
ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கேன். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா.
அதான் அது வந்து எதுக்கு லட்ச ரூபாய்க்கு தருங்க நானு. அதெல்லாம் எங்க அடிக்கு துட்டு, பணம் எங்க அடிக்குது?
தருகு கேட்க பிரச்சனையா. சூப்பர் சூப்பர் மாடுங்க. ஆனால் கலர் பாருங்க, நல்லா பொத கலர், இந்த கலர் பிள்ளை கலருங்க. செம்ம செம்ம செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது மாடு. வந்து நல்லா சரியாக இருக்குது, பெரிய சைஸுங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியா போயா, வேலைக்கார மனுஷனே.
வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா.
சொல்லுண்ணா, என்ன சமாச்சாரம்?
அப்புறம் நீங்கள் தான் சொல்லணும்.
அண்ணன் சொன்னா சரி.
அண்ணா ஒரு டிரைவர் தானேண்ணா? டிரைவர் ப்ளஸ் வியாபாரி, வியாபாரம் பண்ணுவார்.
போயா.
Okay okay.
முரளிண்ணா விடு போட்டோம்.
ம்
மூக்கங்கோர் பிடிக்காது.
வாடா சதீஷிங்க, இங்க வா, சும்மா சும்மா தான் வா.
சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
காசு கொடு, இங்க வா. இரு ஒரே ஒரு நிமிஷம் தாத்தா, இங்க வாங்க.
ஆ
நில்லுங்க இங்க. நில்லாம் வாடா, பக்கத்துல வாடா, பெரியவரு. ஏய் வாடா குள்ள இங்க. இங்க வாடா நீ. அண்ணா பேசட்டுமாண்ணா?
ஆ சொல்லுங்க ப்ரோ.
அண்ணா என் பேரு ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி எங்கள் ஊர்.
ஆனந்த். ஆ
இந்த மாதிரி kuntharapalli சந்தைக்கு வந்திருக்கேன். நம்ம பெரியவரை பிடிச்சேன். நம்ம பெரியவர் வந்து நம்ம அண்ணா கிட்ட வாங்கி கொடுத்தாங்க. அண்ணா என்ன ரேட்டில் கொடுத்தாண்ணா இந்த மாடு எங்களுக்கு?
நான் இருபதாயிரம் ஃபைனல் சொன்னேண்ணா.
ஆ சரிங்கண்ணா, பதினெட்டாயிரம் ரூபாயில முடிச்சிருக்கேண்ணா.
பதினெட்டாயிரம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா எங்களுக்கு இங்கே வந்ததுக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கா? பரவாயில்லைங்களா? நல்லா பரவாயில்ல.
எங்களுக்கு வரத்தால எதுவும் இல்லைண்ணா, நல்லா இருக்குண்ணா.
இல்லை இல்லை ஒர்த்தாக இருக்கா? உங்கள் வாங்கின விலைக்கு நான் பரவாயில்லைங்களா?
ஆ வேலைக்கு ஆ எங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணா, ரொம்ப நல்லா
ஆ சரி.
பிடிச்சிருக்குதோ வாங்கிருட்டா.
Okay okay
பதினெட்டாயிரம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, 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 thank you.
okay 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 thank you thank you thank you bro.
ஏய் பாப்பா, ஏய் பதினொன்று எடுத்த பாப்பா.
நல்லா மெர்சலான கிடாரிங்க, நல்லா செமையாக பாருங்க. பார்வை எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் சைலண்டாக இருக்கும், ஆனால் ரன்னிங் நல்லா போகும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆனால் சொல்ல முடியாதுங்க, திடீர்னு சக்ஸஸ் ஆகிடுங்க அந்த மாதிரி கண்ணுங்கள்லாம். எல்லாம் சைஸு வளர்ப்பு குட்டிங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சைஸு. அந்த கிடாரி குட்டிங்க தான் இதெல்லாம். கிடாரி குட்டிங்க நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க. எப்படி எப்படி இருக்குது பாருங்க ஜம்முன்னு.
Full and full எல்லாமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். கண்ணுங்க நிறைய வரும். ஏன்னா இங்கே வந்து எல்லாம் நாலு ஸ்டேட்டுங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஸ்டேட்டு காரங்க வந்து வியாபாரிங்களும் சரி எல்லாமே இங்கே வருவாங்க. அதனால் நிறைய கலெக்ஷன் வந்து நம்மளால் பார்க்க முடியும். நிறைய மாடுங்களை வந்தால் நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடியும். எந்தெந்த மாடுங்க எப்படி இருக்குது, எந்தெந்த மாடுங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வந்து இந்த சந்தையில் வந்து பார்க்க முடியும். வாங்கிக்கலாம், நம்ம பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதாங்க kuntharapalli ஒரு பெரிய ஃபேமஸ். அதனால தான் ஒரு பெரிய சந்தைன்னு கூட சொல்லலாம். நாட்டு மாடு மட்டும் இல்லைங்க, கறவை மாடுங்கள்லாம் அந்த அளவுக்கு அந்த பக்கம் நிறைய இருக்குங்க கறவை மாடுங்க. ஸோ அதுங்களும் நம்மளால் வந்து பார்க்க முடியும் கறவை மாட்டுங்களை. பாருங்க கண்ணு பாருங்க, நல்லா கன்றுங்க. இன்னும் அந்த பக்கம் நிறைய மாடுங்க இருக்குது, அப்படியே போயிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வளர்ப்பு குட்டி தான். ஒரு வியாபாரம் போயிட்டுருக்கு. நல்லா பாருங்க, நல்லா சைஸ் வளர்ப்பு குட்டிங்க, கிடாரி குட்டிங்க. இந்த கண்ணுக்கு தாங்க வியாபாரம் போயிட்டுருக்கு. இன்னும் வியாபாரம் படியலைன்னு நினைக்கிறேங்க. குட்டிங்க இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ரேட்டு தான் போயிட்டுருக்குது குட்டிங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம நாட்டு மாடுங்க, பிள்ளை கலரு நல்லா இருக்கா? காங்கேயம் கன்றுகள் இருக்குது பாருங்க, காங்கேயம் கன்று இருக்குது நமக்கு. நல்லா காங்கேயம் கன்றுங்க. கலர் பாருங்க எப்படி செம்ம கலராக இருக்குது ப்ரோ. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி ப்ரோ. kuntharapalli நாட்டு மாட்டு சந்தை ப்ரோ. கிருஷ்ணகிரி மாவட்டம் kuntharapalli market பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காங்கேயம் கன்றுங்க. நல்லா செமையான கன்று, அழகாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க?
முப்பத்தஞ்சு சொல்லியிருக்கு.
முப்பத்தஞ்சா? பல்லு வச்சுச்சு?
முப்பது பல்ல வை.
இன்னும் பல்லு வைக்கலையா? முப்பத்தஞ்சாயிரம் வந்து சொல்லியிருக்காரு அண்ணா. முப்பத்தஞ்சு. சூப்பருங்க.
இதெல்லாம் கிடாரி ரெண்டு பல்லு நாலு பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு இந்த மாதிரி வந்து மாடுங்க இதெல்லாம். இது நம்ம தலை சேர்த்து வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. ரெண்டு பல்லில் வந்து முதல் கன்று போடக்கூடிய இந்த மாதிரி மாதிரி மாடுங்கள்லாம் நிறைய கிடைக்கும். கன்று போட்ட மாடுங்கள்லாம் கிடைக்கும், கன்று மாடும் கிடைக்குங்க. இங்கே வந்து இங்கே எல்லா வெரைட்டியும் வந்து kuntharapalli சந்தையில் வந்து கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், செனையாக இருக்குது நிறையா. இந்த வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா செக் பண்ணி செக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ப்ரோ சொல்கிறாங்க இது? கண்ணு கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. பாருங்க பாருங்க பாருங்க, கோமியத்தில் வந்து மூஞ்சி கழுவுறாங்க. இன்னும் ரேட்டு சொல்லலைங்க, இப்போ தான் இப்போ தான் பார்த்துட்ருக்காங்க, இன்னும் ரேட்டு சொல்லலை. டபுளாக இருக்கணும் ப்ரோ.
ಯಾವ್ದು ಸೆಟ್ చెప్పు.
இங்கே ஒன்று கண்ணு இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ அந்த கண்ணு? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இருபத்தி ஒன்று சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, இருபத்தி ஒன்று சொல்லியிருக்கீங்க. கிடாரி கண்ணா? கிடாரி கண்ணுங்க, இருபத்தி ஓராயிரரூவா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பக்கம் எல்லாம் அந்த மெரசல் கண்ணுங்கள்லாம் நிறையா இருக்கும். கண்ணு பாருங்கள் அப்படியே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கண்ணுங்க வந்து இங்கே நிறையா பாருங்கள். இதெல்லாம் வாங்கி சேல்ஸ் ஆன கண்ணுங்க எல்லாம் ஃபுல்லாக இந்த மகாராஷ்டிரா போகிறதுங்க. அவங்க தான் வந்து குயிக்காக ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாங்கிடுவாங்க. நான் ஏதோ வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க.